ரைட், விளையாண்டா நல்லா பேசி போடுவீங்க. ஆஹா, ஒரு சைக்கிள் ஏறிப்பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் ஏறி பாப்பா.
அழகுடா அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போடு, சைக்கிள் போடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகா ஆத்தரையது தெரிவிக்கிறது.
சூப்பர் மாதிரி. ஆஹா, அருமையான ஒரு டெஸ்ட், ஒரு சோபா செட்டு ஏறிப்பா, ஒரு சோபா
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரே ஒருத்தர் சிங்கிளா முடிஞ்ச தொட்டுப்பாரு.
வீட்டுல போடுற ஒரு சோபா செட்டு,
அழகு சூப்பர் மாடு தூக்கி அடிக்குது, கருதடிக்கு அடிக்குது மாடு.
ஒரு சோபா செட்டு,
இந்த மாட்டோட ஓனருக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி நல்ல மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு வெள்ளி காசு, ஒரு சோபா செட்டு, ஒரு வெள்ளி காசுனே.
அந்த பையன் எல்லாத்துக்கும் பாருங்க.
காமாட்சி ஆடியோஸ்
புதுக்கோட்டை அன்பு மருமை புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும்.
சூப்பர் மாதிரியா
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங்
மாடு RR sense மாடு. காளையன் கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத.
டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் இந்த மாடுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டேய் தம்பி போ, அது போய் பால் வாங்கி குடிச்சு ஓரப்படுத்து.
வெம்மக்கோட்டை குருமூர்த்தி தொண்டைமான் சுமதி சார்பு அந்த மாடு புரிஞ்சு பாரு.
பாருங்க,
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
போடு போடு.
நல்ல மாடு, நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா.
சூப்பர் மாடியா, சூப்பர் புடியா.
மாடும் நல்ல மாடு, வீரரும் நல்ல வீரர். அருமையான காளை, அருமையான வீரர். அழகு நல்லடா. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தம்பிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி போடுங்க, ஒரு ஆட்டுக்குட்டியா வந்து வாங்கிக்க. சூப்பர்யா, வாங்க. உனக்கு கம்மங்காடு எஸ்விடி கனகராஜ் ஒரு ரொக்க பரிசு.
நாக்க கடிச்சிட்டு
சூப்பர், வாயா ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கிக்க. ஆஹா ஆஹா, அருமை, சூப்பர்.
ஒருத்தர் உள்ள கிட்டானா. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா. ஆனா இருங்க போங்க. முதல் பிரச்சனை.
தம்பி பின்னாடி பிடிக்காத, இது பேச
மாடு வெட்டி போட்டு மாடு பறிச்சு விடுவோம்.
அவன் உள்ள உள்ள போய் பிடிக்காப்பா.
மாடு வெட்டி போட்டு விட்டு தம்பி.
தம்பி விட்டுறியா?
டேய் ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது, உள்ள போய் பிடிக்க கூடாது. விடுறா தம்பி.
உள்ள என்ன பரிசு இல்ல, வெளியில போயிரு, வெளியில போயிரு.
பிஎஃப்சி அருண் பிரதேச மாடு பிள்ளையார் மாடு ஒருத்தர் இப்பதான் மாடு பிடி வீரரா நல்லா பிடிக்க வர்றீங்க.
சூப்பர். ஒரு டைனிங் டேபிள், வெளியில போயிரு.
மாடு வெட்டி போயிட்டு ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது.
ஒரு அன்பு குமார் மாடு.
ஒருத்தர் ஒருத்தர் பாத்திரம் ஆத்தாடி.
ஆஹா, அருமையான கண்டியா.
இது ஒரு மாடு மாடு இல்லைங்க.
பின்னாடி போங்க, அருமையான மாடு.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். செங்கமல நாட்டு முத்து மாதிரியே தொடக்கூட முடியல யாரும். நாட்டம் சசிகுமார் காலை இருக்குது மாடுப்பா.
ஆஹா ஆஹா, அருமையான மாடு.
தொட்டதுக்கே வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள், வெளியில போயிரு, வெளியில போயிரு.
வீரன் காப்பூசல் செல்வமணி முன்னாடி எஸ் கே சிவன் கொடி வீரன்.
ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் போடியா.
மாடு சூப்பர்
ரைட், ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, வெளியில போ.
மாடு அருமையான மாடு வெட்டி பெற்றது. புரகரமடை சின்னத்தம்பி புதுவை அன்பு மெடிக்கல் சண்முக மாடு.
ஒரு ஃபேன், ஒரு வெளியில போ.
ஒருத்தர் ஒருத்தர். மாடு சூப்பர் மாடு.
ஒரு ஃபேனு,
தம்பி தம்பி என்னடாச்சு? பாரா பாரா போய் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டு போறா.
ஒரு ஃபேன்
என்னாச்சு?
போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு. கபடி நீ வாங்கிக்கிறேன் தம்பி, அப்படின்னு போய்
கனகராஜ் மாடு காளி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
ஒரு டைனிங் டேபிள்.